வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஏழாவது ஜாதகம். அதாவது 12/11/1996 ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்த 29 வருஷத்தை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்க பிறந்தது செவ்வாய்க்கிழமைங்க. அதாவது வளர்பிற திதியை திதியில நீங்க பிறந்திருப்பீங்க. அனுச நட்சத்திரம் விருச்சக ராசியில பிறக்கக்கூடிய உங்களுக்கு சந்திராசிரமமா அமையக்கூடியது மிதுன ராசி சந்திராசிரமமா அமையும். அதாவது நானி நூனே இந்த பெயர் நாம கொண்டவங்களுக்கும் இந்த அனுச நட்சத்திரம் விருச்சக ராசி பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி ஆயில்ய நட்சத்திர கடகராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி சுவாதி நட்சத்திர துலாம் ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குங்க. சரிங்களா? இந்த அனுச நட்சத்திரம் விருச்சக ராசியில அமையக்கூடிய அமைப்பு படி பார்த்தோம்னா, இங்க சந்திரனானவன் நீச்சமாகறாங்க. சனியோட சாரத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சனிக்கு சந்திரனுக்கும் பாதகம் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாங்க. சரிங்களா? உங்களுக்கு அம்மா சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடியது. அதாவது அம்மாவுக்கு ஒன்றும் உடல்நல பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். இல்லைன்னா ஆயுள் கண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா அம்மாவை விட்டு நீங்கள் தள்ளி வாழ வேண்டிய சூழ்நிலை வரைக்கும் இழுத்துட்டு போயிடலாம். சந்திரனும் நீச்சமாகி சூரியனும் நீச்சமானா சில சமயம் தாய் தந்தையினால பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அனாதாசிரமத்தில் வாழ வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இதுதான் கொடுக்கும். உங்களுக்கு பட்டுப்புடவை இருந்ததுனாலும் நகை இருந்தாலும் உங்களுக்கு அதிகமாக திருடு போகக்கூடிய அமைப்பு. இங்கே அதிகமாக திருடு போகக்கூடியவங்கெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, பறி கொடுக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா விருச்சிக ராசிக்காரங்க தான் அதிகமாக பறி கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நிலையில்லா மனசுங்க. மனசுல எப்பயும் குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு முடிவை தெளிவாக எடுக்க முடியாது. சந்திரனுக்கு 27 பொண்டாட்டி இருந்தும் அத்தனை பேத்துக்கிட்டையும் மாட்டி அவன் நீச்சமாகறான் அப்படின்னு சொன்னா அப்புறம் யோசிச்சு பார்க்கணும்ல. சரிங்களா? அப்பனா குழப்பத்திலேயே வாழ வேண்டிய சூழ்நிலையை உங்களுக்கு கொடுத்துரும். உங்களுக்கு மனம் திருப்தியே என்னைக்கும் அடையாது. வாழுங்காலத்துல தாய் தந்தையினாலையும் திருப்தி இல்லை, கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் கணவனாலையும் திருப்தி இல்லை, பிள்ளைங்குட்டிகள் பிறந்ததுக்கு அப்புறம் அவங்கனாலையும் திருப்தி இல்லைன்னு வாழ வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு தான் கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். சரிங்களா? இந்த அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனிதான் தசாபுத்தி எடுத்தோடனே நடத்துவாங்க. அடுத்தது வந்தது பார்த்தீங்கன்னா புதன் தசை ஒரு 17 வருஷமும், இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குது கேது தசை 7 வருஷமும் தசாபுத்தி நடத்துவாங்க. இப்ப கேது ஓடுறாரு அப்படின்னு சொன்னா ராகு கேது தோஷம் இருக்கவங்க அவங்க பூரா பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போனா ராகு கேது தோஷம் எந்தெந்த லக்னத்துக்கு வருது அப்படின்னா சிம்ம லக்னம், இன்னொன்று கன்னி லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம். இந்த 4 லக்னத்துக்காரங்க இன்னைக்கு பிறந்திருந்தா அவங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். இந்த 4 லக்கணத்துக்காரங்க எப்படியெல்லாம் பாதிக்கப்படுவாங்கன்னா, ஒன்று திருமணம் பண்ண விடாது, திருமணம் பண்ணினாலும் சேர்ந்து வாழ விடாது, சேர்ந்து வாழ்ந்தாலும் கணவன் மனைவி இடையில சண்டையும் பிரச்சனையும் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. இதனால கொஞ்ச காலம் பிரிவு வரைக்கும் இழுத்து கொண்டு போயிடலாம். கடன், நோய் சம்பந்தப்பட்டதும். நோய்னா எப்படின்னா வீட்டில் ஒரு முடவனை உட்கார்ந்துருக்க வைக்க வேண்டிய சூழ்நிலை, வீட்டில் வந்தீங்கன்னா கைகள் விளங்காம இல்லைன்னா விபத்து மூலியமா மூளைச்சாவு அடைஞ்சவங்க இவங்க எல்லாரும் இருக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனத்தில் போங்க, ஹெல்மெட் சம்மந்தப்பட்டதை போட்டுக்கோங்க. உங்கள் ரத்த உறவுகளுக்கும் அதை பண்ண சொல்லுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. உங்களோட நெருங்கிய உறவுகளுக்கும் அதை சொல்லிக்கிறது சிறப்பு அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். சில பேர் பூர்வீகத்தை விட்டு வெளியே போனாங்கன்னா நல்லா இருப்பாங்க அப்படிங்கிற காரணத்தினால நீங்கள் பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி போங்க, நல்லா இருப்பாங்க.
சரிங்களா? இதுவே நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா, சரியான கோபக்காரன், சண்டைக்காரன், ரோசக்காரன், அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில உட்கார்ந்து இருந்தால் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும், சில பேர் பார்த்தீங்கன்னா டிரைவிங் சம்மந்தப்பட்டது செய்வீங்க, அவங்களும் லாபத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பும். பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க, வேண்டாத சிக்கலை போய் மாட்டிக்குவீங்க. ஃபோன்னாலேயும் உங்களுக்கு சங்கடம் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, திருப்தி அடையாதவ, எவ்வளவு நீங்கள் பண்ணீங்கனாலும் திருப்தி அடைய மாட்டாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு சிறந்த ஆசிரியர். 30 வயசு வரைக்கும் உங்களுக்கு சொந்த தொழில் ஆகாது முதல்ல இருந்தே. அப்படின்னா சொந்த தொழில் பண்ணீங்கன்னா நட்டத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பும், டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்டதும், ஒரு சில பேத்துக்கு சுகர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை, கண்ணில் இடது கண் பார்வை குறைபாட்டு பிரச்சனை, இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். சரிங்களா? இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா, பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, முதுகு தண்டுவட கோளாறு, சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ரத்த குறைபாடு பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுங்க. கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அமைப்பு, குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். டஸ்ட் அலர்ஜி, வீசிங் சம்மந்தப்பட்டதும். அடுத்தது வேண்டாத கெட்ட பேரை நீங்களே உண்டாக்கிக்குவீங்க. இதனால சில சமயம் வாழ்க்கையை தொலைக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டு. ஃபோன்னால சங்கட்டம் வரும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். உங்களோட கணவன் ரொம்ப நல்லவனாக தான் இருப்பான் அப்படிங்கிறதையும் சொல்லி. சரிங்களா? கோச்சாரத்துப்படி எங்களுக்கு அது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டால், இன்னும் ஒரு 1.5 வருஷம் கழிச்சு உங்களுக்கு சுப பலன் வந்து சேரும். திருமணமாகாதவங்களுக்கு திருமண யோகத்தையும், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட யோகத்தையும் கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.